Hi friends, welcome to Forward I A S. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பெருஞ்சித்திரனார். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. சரிங்களா? பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள். இவருடைய ஊர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் மாணிக்கம் அல்லது துரை மாணிக்கம். ஸோ புது புக்கில் மாணிக்கம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா துரை மாணிக்கம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே இவர் தான். இவருடைய அடைமொழி பாவலரேறு. சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்டு பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவர் நடத்தின இதழ்கள் வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நிறைய தடவை வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. மொத்தம் மூன்று இதழ்கள் வந்து நடத்தியிருப்பார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். சரிங்களா? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். அடுத்ததாக இவர் எழுதிய நூல்கள். சரிங்களா? நூல்கள்லேருந்து கேள்வி கேட்பாங்க. அவரோட நூல்களையும் பார்த்துடலாம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், ஐயை, பள்ளி பறவைகள், என் சுவை எண்பது, மகப்புகு வஞ்சி, திருக்குறள் மெய்ப்பொருள் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. சரிங்களா? இதில் இந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தமிழ் மொழிக்கு கருவூலமாய் அமைந்த நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எந்த நூல் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா திருக்குறள் மெய்ப்பொருளை. சரிங்களா? அதை வந்து தமிழ் மொழிக்கு கருவூலமாய் அமைந்த நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திரும்ப சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம், ஐயை, பள்ளி பறவைகள், என் சுவை எண்பது, மகப்புகு வஞ்சி, திருக்குறள் மெய்ப்பொருளுரை. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இவர் இயற்பெயர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? துரை மாணிக்கம் அல்லது மாணிக்கம், அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுபோக இவர் அடுத்து அந்த இதழ்கள் பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழினம் அதை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரை அதை கேட்டிருக்காங்க. சரிங்களா? தமிழ் மொழிக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இது எல்லாமே இவரை பற்றி கேட்ட previous year questions. So thank you friends. அந்த டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.